Hi friends, welcome to Sanjana Vlog's.
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நியூ இயர்க்கு நம்ம கோல்ட் ஸ்கீம் எந்த ஷாப்பில் போடலாம், எதில் போட்டால் நம்மளுக்கு பெஸ்ட்டு, எல்லா ஷாப்போட கம்பேரிசனும் நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் ஷாப்ஸ் கொடுத்துருக்கேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயருக்கு. ஓகே, ஸோ ஷாப் நேம் கொடுத்துருக்கேன், என்ன வெயிட் பேஸ் பண்ணி போடுறாங்களா இல்லைன்னா அமௌண்ட் பேஸ் பண்ணி போடுறாங்களான்னு கொடுத்துருக்கேன். எவ்வளோ பர்சன்ட் வேஸ்டேஜ் டிஸ்கவுண்ட்டுன்னு கொடுத்துருக்கேன். டியூரேஷன் எவ்வளோ மாதம் நம்ம கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்கேன். என்ன gift கொடுக்குறாங்க அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லெஜண்ட் சரவணா ஸ்டோர் பாடியில் இருக்கு இல்லையா, அங்கே இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. அதனால தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு எழுதியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ அதை வந்து வெயிட் பேஸ்டு ஸ்கீம் இருக்குது. நேற்று போய் நான் வந்து ஒரு அரை கிராம் கோல்டு காயின் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், ஐநூறு மில்லிகிராம். அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். நேற்று தான் எடுத்திருந்தேன். அதனால் அங்கே வந்து இந்த ஸ்கீமை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி கட்டணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கடை கட்டும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம கட்டணும். ஓகேங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கட்டணும், பதினோரு மாதம் கட்டணும், கிஃப்ட் எதுவுமே கிடையாது. அதுதான் வந்து இவங்களோட ஸ்கீம். ஜிஆர்டி வந்து பார்த்திங்கன்னா சிமிலராக தான் இருக்கும். ஜிஆர்டி ஏன் சிமிலராக இருக்குன்னா எப்போவுமே இவங்களுக்கும் இவங்களுக்கும் நான் எப்போவுமே டிஃப்ரென்ஸ் பார்த்ததே இல்லை. நான் ரொம்ப நாளாக வந்து சீட் போட்டுட்ருக்கேன், அதுலேருந்து டிஃப்ரென்ஸ் பார்த்ததில்லை. ஸோ இவங்களுமே வந்து weight based scheme fifty fifty தான். Customer fifty percentage wastage pay பண்ணணும். அங்கே ஜிஆர்டி ஷாப் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் பே பண்ணுவாங்க லெவன் மந்த்ஸுக்கு. ஆனால் இங்கே கிஃப்ட் இருக்குது. பீமா ஜுவல்லர்ஸில் சேம், ஆனால் கிஃப்ட் கிடையாது. தனிஷ்க்லேயும் வெயிட் பேஸ்டு, ஆனால் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. அதுக்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு நீங்கள் வேஸ்டேஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோர்டீன் பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் நோ வேஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவன் மந்த்ஸு டென்த்து மந்த்தில் உங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. ஸ்டார்டிங்கில் கொடுக்க மாட்டாங்க. பத்து மாதம் கட்டி முடிஞ்சக்கப்புறமா உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும். அடுத்து போத்தீஸ் வர்ணமஹால், அதுலேயும் உங்களுக்கு வெயிட் பேஸ்ட் ஆட் ஆகுது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் ஷாப் கட்டுவாங்க. லெவன் மந்த்ஸ் கட்டுவீங்க, கிஃப்ட்டும் இருக்குது. லலிதாவில் பார்த்தீங்கன்னா வெயிட் பேஸ் ஸ்கீம், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ஃப்ரீ, வேஸ்டேஜே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், லலிதாவில் வேஸ்டேஜ் இல்லை, ஜிஎஸ்டி மட்டும் கட்டுற மாதிரி இருக்குது. லெவன் மந்த்ஸ் ஸ்கீம், கிஃப்ட் வந்து கிடையாது. கசனால பார்த்தீங்கன்னா up to eighteen percentage free, eighteen percent வரைக்கும் நீங்கள் வேஸ்டேஜ் கட்ட வேண்டாம், ஜிஎஸ்டி மட்டும் கட்டினா போதும். லெவன் மந்த்ஸ் கட்டுவீங்க, அங்கேயும் உங்களுக்கு கிஃப்ட் கிடையாது. பிரின்ஸ் ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா அதுவுமே eighteen percentage wastage, eleven months, ஆனால் கிஃப்ட் இருக்குது. கல்யாண் ஜுவல்லர்ஸில் up to eighteen percentage free, eleven months வரைக்கும் கட்டுவீங்க, அங்கே உங்களுக்கு கிஃப்ட் கிடையாது. ஜாயலுக்காஸ் சேம் தான், ஆனால் ஜாயலுக்காஸில் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Weight based add ஆகாது, அமௌண்ட் பேஸ்ட் தான் ஆட் ஆகும். வேல்யூ பேஸ்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட்டு தான் ஆட் ஆகிட்டே வரும். கடைசியாக அந்த அமௌண்ட்டு நீங்கள் வாங்குற அன்னைக்கு என்ன ரேட்டு விற்குதோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் எயிட்டீன் பர்சன்டேஜில் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பத்தே மாதம் தான். ஜாஸ் அலுக்காஸ் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான், எயிட்டீன் பர்சன்டேஜ் ஃப்ரீ. ஆனால் லெவன் மந்த்ஸ் கட்டுவீங்க, ஓகேங்களா? ஜுவல் ஒன் பார்த்தீங்கன்னா வெயிட் பேஸ்ட் ஆட் ஆகுது, ஆனால் eighteen percentage free eleven months. Jayachandran weight based add ஆகுது, டுவெல் பர்சன்டேஜ் ஃப்ரீ லெவன் மந்த்ஸ்க்கு, கிஃப்ட்டும் கிடையாது. ஸ்ரீகுமரன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னது எல்லாமே வந்து நீங்கள் தௌசண்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்ரீகுமரன் வந்து ஸ்டார்டிங்கே டூ தௌசண்ட் தான் இருக்குது, அதை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டூ தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும். லெவன் மந்த்ஸ் கட்டுவீங்க, கிஃப்ட்டும் இருக்குது. மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா weight based hundred percentage free, வேஸ்டேஜே கிடையாது. நீங்கள் ஜிஎஸ்டி மட்டும்தான் பே பண்ணுவீங்க. லெவன் மந்த்ஸ் இருக்கும், கிஃப்ட்டும் தருவாங்க. எல்கேஎஸ் ஜுவல்லரி உங்களுக்கு வேல்யூ பேஸ்டு தான் ஆட் ஆகும், வெயிட் பேஸ்டு ஆட் ஆகாது, ஓகேங்களா? அப்போது up to eighteen percentage free, eleven months கட்டுவீங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க. மங்கள் அண்ட் மங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது, வெயிட் பேஸ்டு இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீ, வேஸ்டேஜும் கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. ஆனால் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாதம் கட்டுவீங்க, ஓகேங்களா? பதினஞ்சு மாதம்னா ஒரு வருஷம் கட்டிட்டு திரும்ப நாலு மாதம் எக்ஸ்ட்ரா கட்டுவீங்க. பதினஞ்சு மாதம் கட்டுவீங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எடுக்க முடியும், கிஃப்ட்டும் கொடுப்பாங்க. தங்கமயில் பார்த்தீங்கன்னா seventy five percentage discount, seventy five twenty ஃபைவ்னு சொல்லுவாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க கட்டுவாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் நீங்கள் கட்டணும், வேஸ்டேஜ் நீங்கள் கட்டணும், ஓகேங்களா? லெவன் மந்த்ஸ் ஸ்கீம், இதில் உங்களுக்கு கிஃப்ட் கிடையாது. இது பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக ஒரு ஓவர்வியூ காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் இந்தந்த ஷாப்ஸில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து மலபார். மலபார் பார்த்தீங்கன்னா வெயிட் பேஸ்டு ஆட் ஆகுது. வேஸ்டேஜ் வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ். அதுவும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கிராம்ஸ்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜும் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு. லெவன் மந்த்ஸ் கட்டுவீங்க, கிஃப்ட் எதுவுமே கிடையாது. Kerala jewellers weight based add ஆகுது. இதில் சூப்பரான ஸ்கீம் இருக்குது. லெவன் மந்த் எயிட்டீன் மந்த் ரெண்டு இருக்குது. அதாவது ஒரு வருஷம் கிட்ட, இன்னொன்று வந்து ஒன்றரை வருஷம். இந்த ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கட்டினீங்கன்னா வேஸ்டேஜ் கிடையாது. இதுவே நீங்கள் ஒன்றரை வருஷத்துக்கு கட்டினீங்கன்னா வேஸ்டேஜும் கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு ஸ்கீம் அது. ஆனால் கிஃப்ட் எதுவுமே அவங்க தர மாட்டாங்க. ஏஆர்சி ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் இது ரெண்டு தான் கட்டுற மாதிரி இருக்குது. இந்த அமௌண்ட் தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. சிக்ஸ் மந்த்ஸ் வந்து கட்டுவீங்க. இதுக்கு கிஃப்ட்டை வந்து உங்களுக்கு தராங்க, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். ஏன்னா நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரே அமௌண்ட் நீங்கள் கட்டிக்கிட்டே வருவீங்க. ஆறாவது மாதமே நீங்கள் வந்து வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் எடுத்துக்கலாம். ஏஆர்சி ஜுவல்லர்ஸ் வந்து மூணு பிரான்ச் இருக்குன்னு சொன்னாங்க. சென்னையில் ஒரு பிரான்ச் இருக்குது, மற்ற ஊரில் ரெண்டு, ஒரு அங்கங்கே ஒரு பிரான்ச் இருக்குது.
என்ஐசி ஜுவல்லர்ஸ் வந்து வெயிட் பேஸ்ட் ஆட் ஆகுது. Fourteen percentage wastage, eleven months கட்டுவீங்க, எந்த கிஃப்ட்டும் தர மாட்டாங்க. Super Saravana Stores up to eleven percentage wastage, eleven months கட்டுவீங்க, எந்த கிஃப்ட்டும் கிடையாது. என்எஸ்கே வந்து வெயிட் பேஸ்டு, எந்த வேஸ்டேஜும் கிடையாது, லெவன் மந்த்ஸ் கட்டுவீங்க, கிஃப்ட்டு தராங்க. சரவணா ஸ்டோர்ஸ் எலைட்டு வேஸ்டேஜ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா ஆறு மாதம் தான் கட்டுவீங்க. நீங்கள் டெய்லியும் கட்டலாம், ஒரு நாளைக்கு நாலஞ்சு டைமும் கட்டலாம், எப்படி வேணால் கட்டலாம். என்றைக்கெலாம் ரேட் கம்மியாக இருக்கும் அப்போலாம் பார்த்து கட்டிக்கலாம். ஆனால் நம்ம வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இது நீங்கள் எப்போ வேணால் கட்டிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி சரவணா ஸ்டோர் எலைட்டில் எப்போவுமே நீங்கள் எடுக்கிறவங்களா இருந்தால் இந்த நீங்கள் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம், பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த கடைக்கு நீங்கள் ஓகே இந்த இப்போலேருந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுத்துட்டீங்க, எந்த கடையில் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா அந்த கடைக்கு கால் பண்ணி ஃபுல் டீடைல்ஸ் கேட்டுக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டுக்கோங்க. இல்லைனா நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் நேரில் போகிற மாதிரி இருக்கும். ஆன்லைன் ஆப்ஷன் இருந்ததுன்னா இன்றைக்கி ரேட்டு கம்மியாக இருக்கும், அன்றைக்கி ரேட் நம்ம பே பண்ணி எடுத்துக்கலாம். அது ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க. ரெண்டாவது, நீங்கள் இந்த வேஸ்டேஜ் கட்டும் வேஸ்டேஜ் வந்து நீங்கள் இப்போ ஃபுல்லாகவே இல்லைன்னு பார்த்துட்டீங்க, ஓகேங்களா? அதுக்கு எந்த ஜுவல்லரிக்கு வேணால் அப்ளிகபிளான்னு கேளுங்க. ஏன்னா சில கடையில் வந்து ஸ்டோன் வச்ச ஜுவல்ஸுக்குலாம் வந்து கிடையாதுன்னு சொல்லுவாங்க, ஆன்டிக் ஜுவல்ஸ்க்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கேட்டுட்டு போடுங்க, எல்லா ஜுவல்ஸுமே நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு போடுங்க, சரிங்களா? மூணாவது விஷயம், அந்த கடைக்கு வந்து ரொம்ப ரெப்யூட்டடாக இருக்கணும். அந்த கடை ரொம்ப பெரிய அமௌண்ட்டு கொண்டு போய் ஒரே கடையில் போட்டுறாதீங்க, கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி போடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு பெரிய அமௌண்ட் இப்போ ஒரு கடை எதாவது ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா இப்போ ஒரே கடையில் போயிடாமல் கொஞ்சம் பிரித்து பிரித்து நீங்கள் போட்டிங்கன்னா போகிற அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால ஒரே அமௌண்ட்டை கொண்டு போய் ஒரே கடையில் கொடுத்துடாதீங்க, மாற்றி மாற்றி போட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் அந்தந்த கடையில் இருக்க பெனிஃபிட்ஸ், அங்கே இருக்க டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்த்து எடுக்க முடியும். போ போடுறதுக்கு முன்னாடி அந்த கடையில் டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க, என்னென்ன மாடல்ஸ் வச்சுருக்காங்க, என்ன பர்சன்டேஜில் வேஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது, இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் இப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் நான் வந்து கட்டலாமா அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா சில கடையில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இந்த ஸ்கீம் வந்து இப்போ பத்து மாதம் நீங்கள் கண்டிப்பாக கட்டியே ஆகணும், அப்போ தான் இந்த இது வந்து அப்ளிகபிள் அப்படின்லாம் இருக்கும், அதுவும் கேட்டுக்கோங்க. இப்போ உங்களால் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தொடர்ந்து கட்ட முடியல அப்படின்னா நான் என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டிக்கலாமா, அது வரைக்கும் நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்களா, இல்லை ஒன் இயர்க்குள்ளே முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயமும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே கேட்டுட்டு எந்த கடை உங்களுக்கு பெஸ்ட்டாக தருதோ அந்த கடையில் கோல்ட் ஷீட் ஸ்கீம் போடுங்க. கண்டிப்பாக எல்லாரும் நிறைய நகை சேர்க்கலாம். வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க நகை மேலே பைத்தியமாக இருக்க, அது இருக்க, இது இருக்குன்னு. அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. சேவிங், இது வந்து ஒரு சேவிங், ஓகேங்களா? நம்ம நகை போடுறோம் போடல, ஆனால் இந்த கோல்டு வந்து ஒரு டைப் ஆஃப் சேவிங். நம்ம இந்த சேவிங் நாளைக்கே நமக்கு பின்னாடி கை கொடுக்கும். அதனால் எல்லாரும் நல்லா தெரிஞ்சு பிடிச்ச கடையில் மாடல் பிடிச்சிருந்தா அங்கே எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ஓகேவா இருக்குது, சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா போடுங்க. நீங்கள் என்ன வாங்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோக்கு நீங்கள் கட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. ஒரு இப்போ ஏழாயிரரூபானா ஏழாயிரரூபான்னு வச்சுக்காதீங்க, எட்டாயிரரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு கிராம் ஒரு கிராம் எட்டாயிரரூபான்னு வச்சு இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ரெண்டு சவரன் எடுக்கணும் அப்படின்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ காசு தேவைப்படும் அப்படின்றத பார்த்து அதை வச்சு கணக்கெடுத்து நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ வந்து ரெண்டு சவரன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று இருபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் க உங்களுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு மாதத்துக்கு பத்தாயிரரூபா போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும் ஒரு வருஷத்துக்கு. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்களால் நீங்கள் நினச்சதை வந்து வாங்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye and take care. Please like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இத்தனை கடைக்கும் கால் பண்ணி இதெல்லாம் கேட்டு நான் எழுதி வச்சுருக்கேன். அதனாலயாச்சும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன் please friends. Bye, take care.